வந்து கூட்டமா வந்தது, டங்கு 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 சொன்னவன ஒரே அறைய போட்டு போடா. எந்த பிராமண எதிர்ப்பை வைத்து இவர்கள் திராவிட இருப்பை கட்டினார்களோ அதே பிராமண கடப்பாறையை வைத்து இந்த தேர்தலை தூக்கி நான் உடச்சு நோர்களை பார்த்தே இருக்கு. மலையாளி மலையாளியா இருக்கும்போது, கன்னடன் கன்னடனா இருக்கும்போது, தெலுங்கர் தெலுங்கரா இருக்கும்போது, பீகாரி பீகாரியா இருக்கும்போது, குஜராத்தி குஜராத்தியா இருக்கும்போது, மராட்டிய மராட்டியனா இருக்கும்போது, நான் மட்டும் என்ன இதுக்குடா எதை சொல்ல? நீ வேணா போய் திராவிடர்கள்ட்ட இன்னைக்கு Dmk இதுல போய் பேச, இந்த பக்கத்து விட்டு பசுமாடு கண்ணு ஓட்டுருக்குன்னு சொல்ல, பெரியார் தான் காரணம். சொல்லிடுவாங்க சொல்லுவாங்க சொல்லிடுவாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரே பிரசவத்துல நாலு குழந்தை, அவங்க பெரியார் தான் காரணம். உண்மையிலே படத்தை போட்டு பாருங்க, செத்துருவார் ஐயா. அப்ப அக்கா ரேவதி அந்த இவர் அந்த இளம் பெண்களை காப்பாத்தணும், நீ அந்த பெண்களை கூட்டிட்டு போயிரு, என்னைய வந்து இந்த அருவாளை கொடுத்து இந்த ஒரு சூலாயுதம் மாதிரி இருக்கு, அதுல இப்படி சாத்தி வச்சிரு, சாத்தி வச்சு அப்படி நிக்க வச்சுட்டு நீ அந்த பிள்ளைகளை கூட்டி ஓடிருன்றப்ப. இதுதான் திமுக. அவர் செஞ்சது உயர்ந்த நோக்கத்துக்கு. ஆனா நீ இதுதான் கதை. அவர் ரெண்டு ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டாப்ல, செத்துருச்சு திமுக திராவிடம். இப்ப அருவாளை வச்சுக்கிட்டு அப்படியே நிக்குது. அது ராதாரவி என்ன பண்ணுவாரு? வெள்ளிக்கிழமை ராமசாமி, இந்த சனிக்கிழமை ராமசாமி இல்ல அது. ஏய், என்னைக்குடா மக்களின் பிரச்சனைய மக்களின் வழிய இதயத்திலிருந்து மொழியாக எடுத்து பேசாதவன் எப்படா இந்த நிலத்துல தலைவனா இருக்க முடியும்? ஒருத்தர் துண்டு சீட்டு, ஒருத்தர் துண்டு சீட்டு, மீதி மூணு பேரும் முழுச்சீட்டு. இவரு ஒரு கௌரவத்துக்கு மறைச்சு வச்ச. ஆக அந்த வகையிலே இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், அதுக்குள்ள பாத்துடுறாரு. இவர் பரவாயில்ல, இவர் பரவாயில்ல, இல்ல இளமை புகுத்தி விடும்ட்டு போயிடறாப்ல. இன்மை இன்மை புகுத்தி விடுமே, இளமை புகுத்தி விடும்னு. இன்னொரு இப்போ ஒருத்தர் நம்மால் வந்திருக்கான், நம்ம உடன் பிறந்தவன், பெரிய சீட்டு இங்க இருந்து எடுக்கிறாப்ல. எடுத்து மண்ணரிப்பா மீனரிப்பா நீடாமங்கலமா பீடாமங்கலமா இளவு ஒரே குழப்பமா இருக்குன்னு. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி பாரதி ராசாவா பாரதி யாரா, ஐயோ அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாருங்கிற மாதிரி. நாமக்கல் வரல, சென்னை மாகாணம் வரல, மாகாணம் ஆயிருது. என்ன ஒன்றும் என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஆனா ஒண்ணு தெரிஞ்சிச்சு, வசமா சிக்கிக்கிட்டோம்னு மட்டும் தெரிஞ்சுக்கிச்சு. இதுல இவர் உட்கார்ந்து இருக்கும் போது, ஐயா ராமசாமி என்கிற பெரியார் உட்கார்ந்து இருக்கும் போது பக்கத்துல பேரறிஞர்னு ஒருத்தன் அண்ணா இருந்தாப்புலப்பா, ரெண்டு எம்ஏ படிச்சிருந்தாப்புல, அன்பழகன், நெடுஞ்செழியன், முதுகலை படித்து விட்ட ஆகச்சிறந்த அறிஞர்கள் உட்கார்ந்து இருந்தாங்க பக்கத்துல. அவர்களை யார் படிக்க வச்சது?
யார் படிக்க வச்சது? டேய், இன்னைக்கு உலகத்திலே உலகத்திலே ஆல்பர்ட் சுவீசர் சொல்றான், அவன் மூன்று மூன்று துறைகளில் முனைவர் பட்டம் பெற்று நோபல் பரிசு பெற்றவன், அவன் மிகப்பெரிய மேதை. அவன் சொல்றான், நான் வாழ்நாள்ல எவ்வளவோ புத்தகங்களை படிச்சிருக்கேன், ஆனா இந்த மாதிரி மனித வாழ்க்கைக்கு நன்னெறி சொன்ன ஒரு நூலை நான் படிச்சதே இல்லைன்னு. அது நமது பாட்டனார் எழுதின திருக்குறள் தான். அந்த திருக்குறளை அவன் எழுதுனது சும்மா ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு இருக்குங்கிறான். அது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதுன்னு நம்ம சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான். அது ஐயாயிரம் கூட இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம். அது ஏதோ கரையை அடிச்சது போக போய் போய் நம்ம பாட்டனார் கந்தப்பனார் எடுத்துட்டு வந்து எல்லிஸ்ட்டை கொடுத்து அதை அச்சில ஏற்றி நமக்கு வந்து ஏதோ வச்சிருக்கோம். அதுல பாரு, இன்னைக்கு இத்தனை பெரிய பேரறிஞர்கள், முதுகலை படித்தவர்கள், தாய் தமிழிலே ஆய்வறிஞர்களாக வந்தவர்கள்லாம் சொற்பிழை, பொருள் பிழை, கருத்து எதுவுமே இல்லையே, எழுத்துப்பிழை எதுவுமே இல்லாம ஒருத்தன் எழுசீர் விருத்தத்துல இவ்வளவு பெரிய தத்துவத்தை சொல்லிட்டானே. நான் கூட சொல்லுவேன், பெருமாள் கூட ரெண்டு அடியில உலகத்தை அளந்தாருன்னு இருக்கு, எங்க பாட்டனார் ஒன்னே முக்கால் அடியிலே உலகத்தை அளந்துட்டாரு அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு நெறியை எழுதி தந்தவனை யார் படிக்க வச்சது? வள்ளுவனே வியப்பென்றால் அவனுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த ஆசிரியன் யார்? கம்ப ராமாயணம் என்ற காப்பியத்தை பதினைந்தே நாளில் கம்பல் பெருந்தகை பாடியிருக்கான். அப்படின்னா அவனுக்கு இருக்கிற அறிவு என்ன? கடல்ல தண்ணியை கரண்டி தள்ளி ஊத்துன மாதிரி கொல்லி சொல்லிட்டு பாடிட்டு போயிருக்கான். இப்ப அவனுக்கு எவன் சமைச்சு சொல்லி கொடுத்துருப்பான்? எங்க அவ்வைக்கு யாரு? வல்ல வாரான், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின். நல்ல சாப்பிட்டது செமிச்சிருச்சான்னு பார்த்து சாப்பிட்றா, நோய் வராது, அதுக்கு எந்த மருந்தும் தேவைப்படாது அப்படின்னு பாடுறான். இது நல்லா தான் எழுதியிருக்கான், சின்னதாக தான் எழுதியிருக்கான், அதுவே சிரிச்சு. அது அவ்வை வாரா அந்த கிழவி, வல்லுவன் நல்லா தான் எழுதியிருக்கான், பெருசா எழுதியிருக்கான், பிள்ளைய கஷ்டப்படுவாங்கன்னு பசித்து பூசி. அது பெரிய மாத்திரையா இருக்கு, உருட்டி ஒரு கேப்சூல் அடைச்சு கொடுத்துட்டு போயிட்டான். எங்களை போய் ஒன்றும் தெரியாதுங்கிறது, நாகரிகமற்ற கூட்டம்ங்கிறது. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நிலம் நடுக்குற்று நல்ல இயல்பு இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும் அறிவியல். அறிவியலை பாடியிருக்கான் இளங்கோவடிகள். அதை தாசி கதை என்று போயிட்டான் திராவிடை. அது விபச்சாரி கதை, இதை நம்பிட்டான். இப்போது நம்மை ஒரு தொலைக்காட்சி காட்டாது, ஒரு ஊடகம் நாம் போட்டியிடுகிறோம் தேர்தல் என்பதை கூட சொல்லாது. காரணம், தமிழ் தேசிய மக்கள் எழுச்சியுற்ற ஒரு அரசியல் வலிமையை பெறுவதை இந்திய திராவிட அரசியல் விரும்பாது, இந்தியமும் திராவிடமும் விரும்பாது. நடிகர் அவரை பேசும், அவருக்கு கோட்பாடும் இல்லை, கொள்கையும் இல்லை. அவர் என் மலை, என் காடு, என் நிலம், என் வளம், என் கடல், என் மொழி, என் வரலாறு, என் வழிபாடு, என் மக்கள் கல்வி, என் மக்களின் மருத்துவம் என்று பேசாது.
ஏனென்றால் இது நமது கனவல்ல, நமது முன்னவர்கள் அவர்களின் கனவும் அல்ல, அவர்களுக்கு முன்னவர்கள். தொல்காப்பியமே தமிழரின் தொன்மை இலக்கண நூல் என்கிறான். ஆனால் அந்த தொல்காப்பியனே என்பனார் புலவர் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடத்தில் பாடியிருக்கிறான். அவனுக்கு முன்னாடி பல பேர் இருந்திருக்கான். அது மாதிரி நமது முன்னவர்களுக்கு முன்னாடி பல ஆயிரக்கணக்கான பேர், ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நமது முன்னவர்கள், நமது இன சொந்தங்கள் தூக்கி சுமந்து வந்த பெருங்கனவுதான் இந்த நிலத்தில் தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி புரட்சி மாறுதல். இதே ஒரு குழப்பம், தமிழ் தேசியம் வேற்றுக்கிற சொல்லு போல. ஐயா கேட்கிறாங்க, மலையாளி மலையாளியா இருக்கும்போது, கன்னடன் கன்னடனா இருக்கும்போது, தெலுங்கர் தெலுங்கரா இருக்கும்போது, பீகாரி பீகாரியா இருக்கும்போது, குஜராத்தி குஜராத்தியா இருக்கும்போது, மராட்டிய மராட்டியனா இருக்கும்போது, நான் மட்டும் என்ன இதுக்குடா திராவிடனா இருக்கணும்? இதுதான் பதில். ஒரு முகமுடியை போட்டிருக்கான் இந்தியன் ரொம்ப நாளா, எங்க தாத்தாவுக்கு போட்டிருந்தான். அப்புறம் அதை கிழிச்சு போட்ட உடனே எங்க அப்பனுக்கு திராவிடம்னு போட்டான். அதை எங்களை மாதிரி பிள்ளைய கிழிக்க எங்க முன்னவர்கள் எங்க அப்பங்க வந்து கிழிக்கும் போது நீ இந்த சாதி அந்த சாதின்ட்டான், நீ தேவர் தேவேந்திரன்ட்டான், நீ படையாச்சி பறையன்ட்டான். இப்ப சொன்னவனை ஒரே அறைய போட்டு போடா நாங்கள் தமிழர்கள் தான் திமிரி எழும்பது செதறான். என்ன கொடுமை. நாற்பத்தி எட்டு விழுக்காடு இருக்கோம் நாங்க, நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கோம் நாங்க. அவன் இங்கிட்டு நம்மளுக ஒன்றரை, நாங்க ரெண்டு கோடி வன்னியர், ஒன்றரை கோடி தேவர், ஒன்றரை ரெண்டு கோடி கவுண்டர். இப்ப அவன் ஒன்றரை கோடி உள்ள வந்துட்டான். யாரு அவன்? மொத்த கவுண்டரையும் இங்க ஒண்ணு சேர்க்க முடியாது, மொத்த வன்னியரையும் ஒண்ணு சேர்க்க முடியாது, மொத்த பறையரையும் ஒண்ணு சேர்க்க முடியாது. ஆனால் வட இந்திய மொத்த பேரும் ஒத்த மொழியில ஒண்ணு சேர்ந்துருவான். நீ நல்லா கவனிச்சுக்க, நாம் ஒண்ணு சேர மாட்டோம். ஒரு சாதிக்குள்னா அங்க ஏழை பணக்காரன், அந்த தெருக்காரன், இந்த ஊருக்காரன், இந்த பிரச்சனை வந்துருது. அப்புறம் கட்சி படையாச்சி, அப்புறம் சாதி படையாச்சி. அதே மாதிரி பறையர்னா சாதி பறையர், அப்புறம் கட்சி பறையர், கவுண்டர்னா சாதி கவுண்டர், கட்சி கவுண்டர். இதுல ஒண்ணு சேர்றதில்லை. இதுல இந்திய உணர்வு, திராவிட உணர்வு முடிஞ்சு. ஆனால் வட இந்தியன் வர்றான் பாரு, அவன் மொழியில் இந்தியா, இந்தியால் ஒரே இடத்துல ஒரே கூட்டமா ஒண்ணு சேர்ந்துருவான். ஒன்றரை கோடினா ஒன்றரை கோடி தான். நான் இன்னும் எழுதி வச்சுக்க, ஒன்றரை கோடி பேரும் காங்கிரஸ் வாக்காளன் கூட கிடையாது, பிஜேபி வாக்காளன் தான். ஒன்றரை கோடி பேரும் பிஜேபி தான் போடுவான். இந்தியை திணித்தோம், எதிர்த்தாய். இப்ப இந்திக்காரனே திணிக்கிறோம், என்ன செய்வாய்? இவன் நம்மால் கத்துக்கிறான் அவன்கிட்ட, பாணிகராகே ஜல்தியாரோ காடிகராகே, இவன் அவன்கிட்ட பேசுறதுக்கு நம்மளுக்கு கற்பிக்கிறது என்ன? இந்தி தெரியாம எப்படி பானிபூரி சாப்பிடணும்? என்ன இதுக்குடா நான் பானிபூரி சாப்பிடணும் அவன்கிட்ட போய்?
தமிழன் காசு நான் அவன்கிட்ட வர்றதுக்கு ஹிந்தி படிச்சுட்டு வரணுமா? அவர் எனக்கிட்ட வியாபாரம் பண்ண தமிழ் படிச்சுட்டு வர மாட்டாராம். இவன் பூச்சாண்டி காட்டிட்டே இருப்பான். இவனை பாரு, இந்த வாட்டி பூச்சாண்டி காட்டுவான். அது நீங்க தமிழர் என்று சொன்னால் பார்ப்பனன் பிராமணன் நானும் தமிழன் என்று உள்ள வந்து விடுவானே. அந்த வார்த்தையை நல்லா கவனிங்களேன், நானும் தமிழன் தான் என்று உள்ள வந்து விடுவானே. அவன் எப்படி வருவானா? தமிழன் என்றுதான் உள்ள வருவானா. அப்ப தமிழன் என்று இருந்தால் உனக்கு என்ன? நான் உள்ள வர முடியாதே, அதான் பிரச்சனை. பிராமண நானும் தமிழன் என்று உள்ள வந்துருவானா. அப்ப அதுல உனக்கு என்ன பிரச்சனை? நான் உள்ள வர முடியாது. அப்ப திராவிடம் இருந்தாதான் வருவான். எந்த பிராமண எதிர்ப்பை வைத்து இவர்கள் திராவிட இருப்பை கட்டினார்களோ அதே பிராமண கடப்பாறையை வைத்து இந்த தேர்தலில் தூக்கி நான் உடச்சு நொறுக்கல. பார்த்தே இருக்கு, பார்த்தே இருக்கு. அவர்கள் பேசவில்லை நான் என்னடா, பல்லாயிரக்கணக்கான பிள்ளைகள் இருக்கும்டா, வெடிச்சு செதறுவோம் இந்த நிலத்தில். ஒருத்தனது பண்ண முடியாது. திராவிடம் செத்து போச்சு. அது வைதேகி காத்திருந்தால் கிளைமேக்ஸ் மாதிரி அது செத்து போச்சு. அது ஐயா விஜயகாந்த் ரெண்டு ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டுருவாரு, செத்துருவாரு. உண்மையிலே படத்தை போட்டு பாருங்க, செத்துருவாரு ஐயா. அப்ப அக்கா ரேவதி அந்த இவர் அந்த இளம் பெண்களை காப்பாத்தணும், நீ அந்த பெண்களை கூட்டிட்டு போயிரு, என்னை வந்து இந்த அருவாளை கொடுத்து இந்த ஒரு சூலாயுதம் மாதிரி இருக்கு, அதுல இப்படி சாத்தி வச்சிரு, சாத்தி வச்சு அப்படி நிக்க வச்சுட்டு நீ அந்த பிள்ளைகளை கூட்டி ஓடிருன்றாப்ல. இதுதான் திமுக. அவர் செஞ்சது உயர்ந்த நோக்கத்துக்கு. ஆனா நீ இதுதான் கதை. அவர் ரெண்டு ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டுறாப்ல, செத்துருச்சு திமுக திராவிடம். இப்ப அருவாளை வச்சுக்கிட்டு அப்படியே நிக்குது. அது ராதாரவி என்ன பண்ணுவாரு? வெள்ளிக்கிழமை ராமசாமி, இந்த சனிக்கிழமை ராமசாமி இல்ல, அது அது படத்துல வந்த வெள்ளிக்கிழமை ராமசாமி. அவ வேகமா வருவாப்ல, வந்து கூட்டமா வந்துட்டு டங்கு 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 எங்க அப்பா இளையராஜா வர பயங்கரமா இசையை போட்டுருவாப்ல. அப்படி நின்னவன மெதுவா ஒரு காத்து விக்கு விக்கு விக்குன்னு அடிக்கும்போது அப்படியே சத்துன்னு விடுவாங்க. இப்ப சாத்தி வச்சிருக்காங்க. ஒரு நாள் சத்துன்னு முன்னாடி விழும்பார், நீ வேணா பாரு விழும். டேய் நீ எழுதி வச்சுக்கடா. அவங்க திட்டமிட்டு நம்ம அடையாளங்களை எடுத்துட்டு இன்னைக்கு தமிழ் அன்னை சிலையை தூக்கி நாங்க வழக்கு போட்டு வைக்க சொல்லியிருக்காரு நீதிபதி. நம்ம பாட் தாத்தா சங்கரதாஸ், தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் சிலை எல்லாத்தையும் தூக்கிட்டான். ஆனா எல்லாத்துலயும் அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா, கலைஞர் ஜல்லிக்கட்டுக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? மதுரையில் ஒரு நூறு கோடிக்கு கட்டி நூலகத்துக்கு பூரா அவர் பேர் தான், இதெல்லாம் அவர் பேர். அங்கே நம்ம பாட்டையன் ஒருத்தருக்கான், அவன் பார்த்தா பாண்டித்துரை தேவர் வள்ளல், அவன் பேரை வைக்கலாம். அவன் தான் நான்காம் தமிழ்ச்சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தான், அவனை வைக்கல. அங்கே நம்ம தாத்தா மூக்கையாத்தேவர் பேரை வைக்கலாம், அதை வைக்கல. எல்லாமே எங்க பார்த்தாலும் ஒண்ணு கழிப்பிடம் குடிப்பிடம் ரெண்டுக்கும் வைக்கல, அது ரெண்டுக்கும் தான் வைக்கல. எல்லா இடத்துலையும் பேரு. இப்ப ஐநூத்தி நாற்பது கோடிக்கு மகாபலிபுரத்துல இங்க ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்ல, அங்க ஒரு கலை கலை மன்றம் கலை மன்றம் அவங்க கட்டிக்கிட்டு இருக்காப்ல. யாரு? நம்ம ஐயா தான், அவங்க அப்பா பேர்ல தான். அப்ப அது என்ன பண்ணணும்னா, நம்ம வந்த உடனே கடற்கரை எங்களுக்கு கடற்கரை தான், எவருக்கும் கல்லறை இல்லை. உலக புகழ்பெற்ற இரண்டாவது கடற்கரை, எவருக்கும் கல்லறை இல்லை. என் முன்னவன் நாட்டு விடுதலைக்கு போராடினவன், செக்கெழுத்தவன், தூக்கெழுத்தவங்க எங்க செத்து எங்க போச்சிருக்குன்னு தெரியல. இதை பார்க்கும் போதெல்லாம் கொலை வெறி வருது. கடற்கரை கடற்கரை தான். நீங்க ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சு படுக்கிற அளவுக்கு பெரிய ஆளுகள் இல்லை. அதனால நீங்க கிளம்புங்கன்னு நம்ம கிளப்பணும். அதுல இதுல நாங்க ஒண்ணும் இடிக்க வேண்டியதில்லை. நாங்க வென்று வென்றுட்டோம். முன்னணி அப்படின்னாவே அது நடந்துடும். அதனால அவர்களுடைய திருட்டு திராவிட சித்தாந்தத்தை சினிமாவை வச்சு ஒழிக்க முடியாது. அதை தாண்டிய தத்துவம் இருக்கு. இந்தியம். எது இந்தியம்? எல்லாத்தையும் பறித்து கொண்டு போகும், அது இந்தியம். பல்லை இழித்துக் கொண்டு கைகட்டி வேடிக்கை பார்க்கும், அது திராவிடம். எல்லாவற்றையும் கச்சத்தீவை திருப்பி எடு வழக்கு கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அது இந்தியம். எந்த இந்தியம் திருப்பி எடுக்க முடியாது என்று சொல்கிறதோ அதுவோடவே தேர்தல் உடன்படிக்கை, அரசியல் கூட்டு, அற்ப பதவிக்காக கூட்டு. அப்ப எப்படி திருப்பி எடுப்பான்? இங்க நம்ம மக்களை ஏமாத்தணும்ல. கச்சத்தீவை மீட்க போராடுவோம், நான் வந்த பிறகு தீவிரமாக போராடுவோம். அது கொஞ்சம் அடிஷனலா சேர்த்துக்கிட்டான், கூடுதலா சேர்த்துக்கிட்டான். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்த உடனே ஒரு காந்தி ஜெயந்தி அன்றைக்கு நாங்கள் டாஸ்மாக்கை மூடுவோம், முதல் கையெழுத்தை அதிலே போடுவோம். ஆட்சிக்கு வந்தவங்க ஏங்க மூடவில்லை என்று கேட்டால் வாயை மூடுவோம், உடனே ஓடுவோம். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நீ எங்க யாரோ கேள, அம்மா அம்மையார் கனிமொழி அம்மா, நீங்க ரெண்டு லட்சம் இளம் விதவைகள், இந்தியாவிலே அதிக விதவைகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு என்று சொன்னீர்களே அம்மா, இப்ப நீங்க மூடுறேன்னு சொன்னீங்களம்மா. படன் படன் அதான் கேக்குதுங்க நல்லா அந்த கேள்வி. அதுல என்னங்க பாடன், உடனே ஓட்டம் தான். இதுல காலங்காலமாக வஞ்சித்து வீழ்த்தி ஏமாத்தி எதை சொல்ல, நீ வேணா போய் திராவிடர்கள்ட்ட இன்னைக்கு Dmk இதுல போய் பேச, இந்த பக்கத்து விட்டு பசுமாடு கண்ணு ஓட்டுருக்குன்னு சொல்ல, பெரியார் தான் காரணம் சொல்லிடுவாங்க, சொல்லுவாங்க, சொல்லிடுவாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரே பிரசவத்துல நாலு குழந்தையாமுங்க, பெரியார் தான் காரணம். எங்க ஐயா சொன்ன மாதிரி நம்மளமா அம்மனமா தெரிஞ்ச மாதிரி அவன் தான் நமக்கு கோமணம் கட்டி விட்டங்க மாதிரி. ஏய்.